அங்க வாங்கி சாப்பிட்டுக்கங்க. அருமைடா, டை டை, சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை, ஆஹா, அருமையான விளையாட்டியா, அருமையான விளையாட்டு. திண்டுக்கல் மாவட்ட தலைவர் மயில்சாமி மாடு மாடு அருமை மாடு வெற்றி பெற்றது. விட்டுருங்க, அங்கே போய் பிடிக்கக்கூடாது, ரொம்ப தள்ளி போய் பிடிக்கக்கூடாது. போச்சுப்பா, வாசிக்கிறதுக்கு போயிடுச்சு. கரகட முனிசாமி சார்பாக மதுரை மாவட்டம் எலியார் பெற்ற கார் ஆறுமடா ஆறுமடா, டை டை, சூப்பர், ஆச்சா ஆச்சா, நொறுக்குதா நொறுக்குதா, ரொம்ப பெருசு. அருமையான படி விட்டுறாங்க, அருமையான படி, அருமையான மாடு. ஒண்ணு ஒரு சுத்து சுத்தி இருக்கு தம்பி, விட்டுறாங்க. அருமை அருமை, ரெண்டு சுத்து, ரெண்டு. தம்பி நீ பேசாம இருக்கிறா, நீ பேசாம முட்டா, டேய் நீ மாட்டை தொட்டா கெட்ட. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, மூணு சுத்து சுத்திருச்சுப்பா. மா தம்பி எதுவும் தோப்பு விட்டு விழுறேன்னு சொல்லுங்கப்பா, உழுது விட்டு போயிடுவோம். அருமை அருமை அருமை. டேய் எங்கடா போய் கட்டுற தம்பி, அது நல்ல புடியானே, அங்க போய் கட்டக்கூடாது. அருமை புடி, நல்ல புடியா தம்பி. தம்பி தம்பி ரெண்டு பேத்துக்கும் பரிசு கொடுத்து விடுங்க தம்பி. அங்க ரெண்டு பேரும் கட்டாதீங்க, ரெண்டு பேத்துக்கும் பரிசு கொடுத்து விடுங்க. ஆத்தாரத்தை எங்கிட்ட டப்பு டுப்புன்னு அடிச்சிடா, நொறுக்கு குடிச்சா, டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா, வீரன் கால. சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகுடா, அருமை அருமை, சாய், ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விட்டது. அழகுடா. மாட்டு பேர் அசால்ட்டா. ஆத்தியாவி என்ன துண்டு துண்டாலும் விட மாட்டாங்க. விட்றா தம்பி, தம்பி விட்ட சார்பாக ஏடிஎம்கே முருகன் மாடு. அருமை படி விட்டுறாங்க தம்பி. அருமை அருமை. எட்டு போட்டேன், லைசன்ஸ் வாங்கிறேன்னு நினைக்கிறேன். டேய் கழுத்து பிடிக்க கூடாது, கழுத்து பிடிச்சா செல்லாது தம்பி. என்ன வன்னிய பெருமாள் பிரதர்ஸ் மாடு. விட்றா தம்பி. ஆறு மாவீரர் பட்டாளம் கார்த்திக் மாடு. தம்பி ஒரு ஆள் பிடி, நல்லா பின்னாக்கிறதுக்கு வைங்க கொஞ்சம். ஆமா, அருமை அருமை. பிரதர்ஸ் மீண்டும் பிள்ளையார் மாடு. ஆமா, ஆயா டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா, சூப்பர் சூப்பர், டை டை டை, ஆச்சா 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 ஆச்சா, ஆடா நொறுக்குடா நொறுக்குடா, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஐயா வழங்கும் சிறப்பு பரிசு.
மாடு கண்ணனந்தல் தலையின் அருள், மருதமோடம் கண்ணனந்தல் தலையின் அருள் மாடு. ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு சாட்டியிருக்காரு தம்பி, ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு சாட்டியிருக்காரு. மாட்டு பேர் அசால்ட்டா. ஆத்தியாவி என்ன துண்டு துண்டாலும் விட மாட்டாங்க. விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க. அருமை, அப்படியே போட்டி வைங்க கொஞ்சம். ஆமா, அருமை அருமை. அவங்க மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி.
எங்களது விழாவை சிறப்பிப்பதற்காக வழக்கறிஞர் வீர கதிரவன் அண்ணன் வந்திருக்காங்க. அவர்களை வருக வருக இருகரம் குப்பி விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. அருமை மாடு வெற்றி பெற்றது. பிஜேபி பிரதர்ஸ் மீண்டும் பிள்ளையார் மாடு. ஆமா, வழக்கறிஞர் வீர கதிரவன் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. டேய், அது யாரா? எந்தெந்த ஆள் பாருங்க. அங்க யாரு சந்தோஷம், அந்த பேரு சந்தோஷம் பாரு. ஆத்தி பிடிச்சு பாரு. ஒரே ஆள், ஒரே ஆள். அழகா அழகா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. அழகா மாட்டுக்கு கொடுத்து விடுங்க தம்பி. சோமனோட ஆனந்த வழங்கும் ரொக்க பரிசு.
மதுரை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் மாணிக்கராஜ் ஐயா அவர்களுக்கு டிஆர்ஐ அவர்கள் பொன்னாடை.
அழகா ஒரு ஆள் இப்படி விட்டாங்க. அருமை அருமை. ரெண்டு விட்டாங்க. Super super super. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. புரியுற திருப்பி. அருமை அருமை அருமை. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. ரெண்டு விட்டுறாங்க. மூணு போட்டு கட்ட காலம். Tie tie tie. Super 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 super. ஆட்டா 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 ஆட்டா. நல்லாம படம் இருக்குது, நல்லாம படம் இருக்கிற வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாட்டை கட்டுறவா, மாட்டை கட்டுறவா. கட்டா கட்டா கட்டா.
சிறப்பு பரிசை மாட்டின் உரிமையாளர் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஆள் கட்டு. மாட்டு கட்டுக்க. ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டுக்க. மதிய போட்டு பொம்பளை பிள்ளை தோற்ற மாதிரி தோற்று வந்திருக்காரு போலீஸ் இருக்கு. ஆறுமடா ஆறுமடா. அருமை அருமை. மாடு இருக்கு.
மாட்டை உள்ளூர் வெளியிடு.
டை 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 டை. நொறுக்குடா நொறுக்குடா. தக்குடியா தம்பியா, தக்குடியா தம்பி. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. விட்றா தம்பி. ஆறுமடா. அத்தி ஓஞ்சி குதிச்சா ஒன்றரை டன் வெயிட்டா. அழகா அழகா. டை டை டை. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு. அது ரப்பர் குண்டு தம்பி. மாடு வெட்டி விட்டது. ஒரு ஆள் ஒரு ஆள். அழகா தம்பி. டேய் வேற ஆள் தொந்தரவு பண்ணாத. ஏய் குடிவு தம்பி, டேய் வேற ஆள் சும்மாடா. ஏய் குடிவி, அவனை வெளியேட்டா. குடிவு தம்பி வெளியே சொல்லு. பேசாம இருக்கு. அது ஒரு ஆள் பிடிச்சிக்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அதை விடுற மாதிரி தெரியல. மாடு பிடிமா இருப்பா. என்னாச்சு என்னாச்சு? வடக்கு முட்டி போய் வந்துட்டியா? வடக்கு முட்டி போய் நினைவாங்க. ஏஆர் சிவா மாடு. ஏண்டா இதுக்கு தண்ட கத்தாரா? மாடு மொத்தமே பதினஞ்சு கிலோ கூட இருக்காது உனக்கு. மாதிரி புடிச்சுக்க. அருமை அருமை. விட்றா தம்பி, விட்றாத விட்றாத தம்பி. ஒரு சுத்தி சுத்திட்டீங்க. விட்றாத விட்றாத. சூப்பர். டை டை டை. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏய் தம்பி ஆறு ஆள் பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
தம்பி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமை. மாட்டுக்கடை பிடிக்கிறோம், மாட்டுக்கடை செஞ்சுருக்கீங்க. குடும்ப தம்பி ஜஸ்ட் மிஸ். மாடு வெற்றி விட்டுருப்பான்.
திருப்பூர் மாவட்டம் திமுக இளைஞரணி கௌரி சங்கர் அவர்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு ஐநூறு ரூபாய்.
மதுரை வடக்கு வடக்கு மாவட்டம் கிழக்கு. சூப்பர் சூப்பர் தம்பி விட்டுறாங்க. ஒண்ணு. Super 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 super. மாடு பிடி மாதிரியா.